வணக்கம். ருத்ராட்சம் யாரெல்லாம் அணியலாம்? ருத்ராட்சத்தை அக்குமணி என்றும் குறிப்பிடுவர். பெண்களுக்கு மாங்கல்யம் போல சிவ தொண்டர்களுக்கு அணிகலனாக திகழ்வது இது. இதை கண்டிகை என்றும் தாழ்வடம் என்றும் கூறுவர். ருத்ராட்சத்தை தரிசித்தால் லட்சம் மடங்கு புண்ணியம், தொட்டால் கோடி மடங்கு புண்ணியம், அணிந்தால் நூறு கோடி புண்ணியம், ஜபித்தால் நூறு கோடி மடங்கு புண்ணியம் அடைவதாக புராணங்கள் கூறுகின்றன. நெல்லிக்காய் அளவுள்ள ருத்ராட்சம் உத்தமம், இலந்தை பழ அளவு மத்தியமம், கடலை அளவு அதமம். புழுக்கள் குடைந்ததும் நசுங்கியதும் நோயுற்றதும் அணியக்கூடாது. ஒரே அளவுள்ளதும் உறுதியானதும் சம முத்துக்கள் போன்றதுமான ருத்ராட்சங்களை பட்டு கயிற்றில் கோர்த்து உடலில் அணிய வேண்டும். இனி ருத்ராட்சத்தின் முகங்களையும் அதன் அதிதேவதைகளையும் காண்போம். இருமுக ருத்ராட்சம் பரத்துவ சொரூபம். இதை அணிந்தால் பரத்துவத்தை அடையலாம். இருமுக ருத்ராட்சம் அர்த்தநாரீஸ்வரர் உருவம் உடையது. இதனை அணிந்தால் எப்போதும் இன்பம் உண்டாகும். மும்முக ருத்ராட்சம் மூன்று அக்னியின் சொரூபம் கொண்டது. இதனை அணிவது அக்னி தேவருக்கு இன்பமூட்டும். நான்கு முக ருத்ராட்சம் பிரம்மனின் சொரூபம். இதை அணிந்தால் பிரம்மதேவன் இன்பம் அடைவார். ஐந்து முக ருத்ராட்சம் பிரம்மஸ்வரூபம் கொண்டது. இதனை அணிந்தால் நரகத்தி அழிகிறது. ஆறு முக ருத்ராட்சம் அதிதேவதை சுப்பிரமணியர். இதை அணிந்தால் அதிக செல்வமும் ஆரோக்கியமும் கிடைப்பதுடன் பக்தியும் அறிவும் செல்வமும் சுத்தியும் எய்தும். அருமுக ருத்ராட்சத்திற்கு விநாயகரை அதிதேவதை என்று சொல்வார்கள். ஏழு முக ருத்ராட்சத்திற்கு அதிதேவதை சப்தமாதா. இதை அணிந்தால் ஞானமும் ஆரோக்கியமும் செல்வமும் கிடைக்கும். எட்டு முக ருத்ராட்சம் அணிந்தால் அஷ்ட வசுக்களும் கங்கையும் பிரீத்தி அடையும். அதிதேவதை அஷ்டவசு. ஒன்பது முக ருத்ராட்சத்தை அணிந்தால் நவ சக்திகளும் இன்பமடையும். இதன் அதிதேவதை நவசக்தி. பத்து முக ருத்ராட்சத்திற்கு அதிதேவதை யமன். இதனை அணிந்தால் பாவங்களுக்கெல்லாம் முக்தி ஏற்படும். பதினோரு முக ருத்ராட்சத்திற்கு அதிதெய்வம் பதினோரு உருத்திரர். இது சகல சௌபாக்கியங்களையும் விருத்தி அடைய செய்கிறது. பனிரெண்டு முக ருத்ராட்சம் மகாவிஷ்ணுவின் சொரூபம். இது பன்னிரு ஆதித்ய சொரூபம் என்று அழைக்கப்படுகிறது.
பதிமூன்று ருத்ராட்சம் போகத்தையும் சித்தியையும் சுகத்தையும் கொடுக்கிறது. இதனை அணிந்தால் காமதேவன் மகிழ்ச்சி அடைகிறான். பதினான்கு முக ருத்ராட்சம் சகலவித நோய்களையும் நீக்கி என்றும் ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. நூத்தி எட்டு ருத்ராட்சம் கொண்ட மாலையை எப்போதும் மார்பில் அணிந்திருப்பவன் அடுத்தடுத்து செய்த அஸ்வமேத யாக பலனை அடைகிறான். ருத்ராட்சத்தின் அடி பிரம்மா, நாளம் விஷ்ணு, முகம் உருத்திரர், பிந்து சமஸ் தேவர்கள். அர்ச்சனை, ஹோமம் முதலியவற்றின் போது இதனை அணிந்தால் அஸ்வமேத யாகத்தின் பலனை கொடுப்பதோடு எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கிறது. ருத்ராட்ச மாலையை கொண்டு ஜபித்தால் அதிக பலம், அதிக புண்ணியம். தலையில் அணிந்து குளித்தால் கங்கையில் நீராடிய பலன் கிட்டும். குறிப்பாக சிவனடியார்களால் போற்றப்படும் இருமுகம், ஐந்து முகம், பதினோரு முகம், பதினான்கு முகம் கொண்ட ருத்ராட்சங்களை அன்போடு பூஜித்து அணிகின்ற மானிடர்கள் எல்லோரையும் விட அவரே செல்வம் நிரம்ப உடையவராகிறார். தீட்சை பெற்ற பெண்களும் ருத்ராட்சத்தை அணியலாம். ருத்ராட்ச தரிசனம் பாவத்தை போக்கும், தொட்டால் சகல வெற்றிகளையும் கொடுக்கும். பிறப்பு இறப்பு தீட்டு காலங்களில் ருத்ராட்சம் அணியக்கூடாது. சிவன் நாமத்தை இடைவிடாமல் உச்சரிக்கும் போது புனிதமிக்க ருத்ராட்சத்தை அணிந்திருப்போரும் சிவபக்தர்களில் தலை சிறந்தோர் என்று கூறுகின்றனர். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.